பொதிகை தொலைக்காட்சியில் செய்தி பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், காணாமல் போனவர்களை பற்றின அறிவிப்பு செய்தியோடைய கடைசியில் போடுவாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் காணாமல் போனவங்களெல்லாம் கண்டுபிடிக்கிற வேலையில் ரெண்டு பேர் இற இறங்கியிருக்காங்க. அது யாரெல்லாம் அப்படின்னா, ஒன்று நம்ம பாஜக தலைவர் annamalai, இன்னொருத்தர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. இவங்க ரெண்டு பேரும் காணாமல் போன கட்சிகள் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் தேர்தலப்ப ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்டு அதுக்கப்புறம் காணாமல் போயிட்டு கடைசியாக திரும்ப தேர்தலப்ப வந்து கூடிய கட்சிகள் தமிழ்நாட்டில் சிலது இருக்குது. அவங்கள மையப்படுத்தி பல செய்திகள்லாம் பூதாகரமாக வேற எழுதுவாங்க. என்ன ச சமீபத்தில் கூட நட்டா வந்திருந்தப்ப பாஜக தலைவர் நட்டாவை சந்தித்த மூன்று தலைவர்கள் உருவாகியது மெகா கூட்டணி அப்படின்லாம் போட்டாங்க. அதில் இருந்த தலைவர்கள் யாரெல்லாம்னு பார்த்தா இந்த மாதிரி காணாமல் போன தலைவர்கள் தான். அதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது யார் அப்படின்னா நம்ம பச்சைமுத்து பாரிவேந்தர். அவர் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பத்தில் கட்சி ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சிவ சிவகாமி ஐஏஎஸோட கூட்டணி வச்சு தேர்தலில் போட்டிக்கிட்டார். அப்புறமா அவரை அந்த தேர்தல் சமயத்தில் அவரை பற்றின செய்திகள் வந்துச்சு. அதுக்கப்புறம் காணாமலே போயிட்டார். ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வச்சு தன்னை ஒரு ஆளாக காமிச்சுக்கிட்டு ஒரு அரசியல் கட்சியாக அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் நானும் இருக்கிறேன் அப்படின்னு அவருடைய கட்சி கொடியை மாட்டிக்கிட்டு சுற்றினாங்க. அப்புறம் பார்த்தா அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு அப்படியே தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் பாஜகவோட கூட்டணி வச்சு அவங்களுடைய தாமரை சின்னத்திலேயே போட்டிக்கிட்டார். அதுக்கப்புறம் மூணு வருஷம் காணாமல் போயிருந்தவரை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல திமுக கூட்டணியில் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு வந்து உதயசூரியன் சின்னத்தை கொடுத்து பெரம்பலூர் தொகுதியில் நிப்பாட்டியிருந்தாங்க. அதே மாதிரி அவர் வெற்றி பெற்று எம்பியாகவும் ஆனார். எம்பி ஆன பிறகு அவரை பார்த்தா ஆளையே உங்கள் கட்சிக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுத்ததே அதிகம், இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. சரி, பாஜக பக்கம் போகலாம் அப்படின்னு பார்த்தா அவங்க அதிமுக கூட கூட்டணி சேர்ந்து ஏற்கனவே அவங்கள நம்பி இருந்தவங்களெல்லாம் நட்டாத்தில் விட்டுட்டு அந்த பக்கம் கரை ஒதுங்கிட்டாங்க. அங்கேயே அவங்களுக்கு கிடைச்சது இருபது சீட்டு தான். அதனால் சரி தனித்தே போட்டியிடலாம் அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி நாலு பேரை நம்ம எங்கே போய் தேடுறது அப்படின்னு ரொம்ப தீவிரமாக யோசிச்சுக்கிட்டு இருந்தவருக்கு அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஆளை தேடி கண்டுபிடிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த பிக் பாஸ் நாயகன் கமலஹாசன் கரம் கொடுத்தாரு. அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு போன முறை தேர்தலை சந்திச்சாங்க. அந்த தேர்தலில் முப்பத்தெட்டு தொகுதியை இவர்கிட்ட பிடிச்சி நம்ம கமலஹாசன் தள்ளி விட முப்பத்தெட்டு பேரை நான் எங்கடா போய் தேட அப்படின்னு கடைசியில் வீரப்பன் மனைவி அப்படி இப்படின்னு வந்தவங்க போனவங்கன்னு கொஞ்சம் பேரை சேர்த்து தேர்தலில் போட்டிக்கிட்டார். தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய கட்சி, பல வடமாநில தேர்தலெல்லாம் போய் பங்கெடுத்த கட்சி, இப்படி பல பிம்பங்களெல்லாம் காமிச்சிக்கிட்டு இருந்த பாரிவேந்தருக்கு மக்கள் ஒரு அதிர்ச்சி கொடுத்தாங்க. மொத்தமாக அந்த தேர்தலில் முப்பத்தெட்டு தொகுதியிலையும் சேர்ந்து அவர் வாங்கின ஓட்டு முப்பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு ஓட்டு. அதாவது ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டு சதவீதம். ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம் வாங்கினா கூட அது அதிகம்தான். ஆனால் இவர் ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டு சதவீதம். இந்த தேர்தல் மன்னன் பத்மநாபன் ஒருத்தர் எல்லா தேர்தல்லையும் போய் மனு போடுவார் பார்த்தீங்களா?
கிட்டத்தட்ட குடியரசுத் தேர்தல் தலைவர் தேர்தலெல்லாம் போடுவார். அவரே வயநாடுல நின்னப்ப கொஞ்சம் கூடுதலாகவே ஓட்டு வாங்கினார். யார் போய் வே வேட்புமனு தாக்கல் பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் ஓட்டு விழும். அப்படி விழுந்த ஓட்டு தான் இந்த முப்பத்தெட்டு தொகுதியில் விழுந்த முப்பத்தொம்பதாயிரம் ஓட்டு. அப்படி கரதேறி அப்படி கட்சி நடத்திக்கிட்டு இருந்த பச்சைமுத்து அதுக்கப்புறம் என்ன பண்ண, தேர்தல் தான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வழக்கம் போல கிளம்பிட்டார். இப்போ திரும்ப பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்காக தலைவர் பேச்சுவார்த்தையில் அடிபட்டிருக்காரு. அவருக்காக நட்டாவை சந்தித்து அவர் பையன் பேச, பாஜகவோடு கூட்டணி சேர்ந்த மாபெரும் தலைவர் அப்படின்னு அவருக்கு வந்து போஸ்டர்லாம் ஒட்ட, திருச்சியில் ஒரு பெரிய மாநாடே நடத்த, மாநாட்டுக்கு ஒரு லட்சம் சேரை போட, சேரில் வந்து உட்கார ஆளே இல்லாமல் வழக்கம் போல் நம்ம annamalai பாஜக கூட்டத்தில் எப்படி சேரை பார்த்து வீர உரை ஆற்றுவாரோ அதே மாதிரி பாரிவேந்தருடைய கட்சியிலையும் வீர உரை ஆற்றினார். இப்படி ஒவ்வொரு முறையும் சட்டமன்ற தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் கண்டுபிடிக்கப்பட கண்டுபிடிக்கப்படுற கட்சியில் முதல் இடத்துல இருக்கிறவர் நம்ம பாரிவேந்தர். அடுத்து இன்னொருத்தர் இருக்கிறார், மாமியார் கனவை நனவாக்குவதற்காக அரசியலில் பயணிக்கக்கூடிய நம்ம நாட்டாம அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை ரொம்ப நாளாக நடத்திக்கிட்டு இருந்தார். அந்த அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை எல்லா சமுதாய அமைப்புகளையும் சேர்த்து ஒரே கட்சியாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி என்ஆர் தனபாலன் இன்னும் சில அவங்க சமூகத்து தலைவர்கள்லாம் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரே அமைப்பாக மாற்றுறோம் அப்படின்னு பே முடிவு பண்ணிட்டு கூட இருந்த யாருக்கிட்டையுமே சொல்லாமல் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவை போய் சந்தித்து நான் ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு இடத்த வாங்கி தென்காசி எம்எல்ஏவாகி ஒரு ஆக்டிவான அரசியல்வாதி தான் நானும் அப்படின்னு காமிச்சுக்கிட்டு இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரெண்டு தொகுதி கொடுத்து எம்எல்ஏ ஆக்கின ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு தொகுதி தான் தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்தாலும் ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இல்லாமல் இருந்ததுனால தான் அவருடைய கட்சி கரையுது அப்படின்னு அப்போவே சொல்லப்பட்டுச்சு. ஒரு தொகுதியை வாங்கிட்டு இவர் ஜெயலலிதாவை ஆதரிக்க போக கூட இருந்த இன்னொரு எம்எல்ஏ ஆன எர்ணாவூர் நாராயணன் என்னை மட்டும் நீ கழட்டி விட்டுட்டியா அப்படின்னு அவர் அந்த பக்கம் திமுக கூட்டணிக்கு போயிட்டு இன்னொரு கட்சியை ஆரம்பிச்சிட்டார். சரி, ஒரு தொகுதி கொடுத்தாங்க, வழக்கமாக ஏற்கனவே ஜெயிச்ச தென்காசியை கொடுப்பாங்க அப்படின்னு காத்திருந்தவருக்கு இருந்த அதிர்ச்சி ரெண்டாயிரத்தி பதினாறில் முன்னாள் அமைச்சராகவும் ரொம்ப செல்வாக்காவோடும் இருந்த அனிதா ராதாகிருஷ்ணனை எடுத்து திருச்செந்தூரில் போட்டியிட சொல்லிட்டாங்க. தோக்க போகிற தொகுதியை யாருக்கிட்டையாவது தள்ளி விடணும்னு காத்திருந்த ஜெயலலிதா அதை sarathkumar தலையில் கட்ட வழக்கம் போல் அங்கேயும் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு ஓய்வெடுக்க போயிட்டாரு நம்ம சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் sarathkumar. அந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சவர் அதுக்கப்புறம் என்ன பண்ணான்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு பார்த்தா அவருக்கு எதிராக நடிகர் சங்கத்தில் விஷால் கொடி தூக்க நடிகர் சங்க தேர்தலில் பிஸி ஆயிட்டார். அப்படி ரெண்டாயிரத்தி பதினாறில் தோல்வி அடைஞ்ச பிறகு காணாமல் போனவர் திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அப்போ ஆக்டிவ் ஆயிட்டார். இப்போ இந்த முறையாவது ஜெயலலிதா இல்லை, கலைஞர் கருணாநிதி இல்லை, நாம் நம்ம ஒரு செல்வாக்கை காமிச்சு ஓட்டு வாங்கிடலாம், சீட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சி பேரம் பேசுறதுக்கு வந்தவரை ஒரு பக்கம் ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ், விசிகா, மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குன்னு வலுவான கூட்டணியை வச்சுக்கிட்டு இருந்த திமுக இந்த மாதிரி ஓட்டே இல்லாத ஆளுங்க நமக்கு எதுக்கு அப்படின்னு கண்டுக்காம விட்டுட்டாங்க. அதிமுக பக்கம் போனால் அவங்க இருக்கிற சீட்டை பாமகவுக்கும் பாஜகவுக்கும் பங்கு போட்டு கொடுக்கறதுக்கே பத்தாது போல, இதில் யார் நாம் யாரை கலட்டி விட அப்படின்னு யோசித்து இருந்த தேமுதிகவே கலட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அங்கே போயும் சேர முடியலை. அதனால் வேறு வழியே இல்லாமல் நாம் தனித்தே போட்டியிடுவோமா அப்படின்னு ஆழ்ந்த சிந்தனையில் நாட்டாமல் இருந்தப்ப அவருக்கு அவருக்கு ஆதரவாக பச்சைமுத்து பாரிவேந்தர் வந்தார். நானும் ஆள் கிடைக்காம இருக்கிறேன், நீங்களும் ஆள் கிடைக்காம இருக்கீங்க, வாங்க நாம ரெண்டு பேரும் சேர்ந்துக்குவோம் அப்படின்னு அடைக்கலம் கொடுத்தது நம்ம கமலஹாசன். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஆள் கிடைக்காம யாருக்கிட்ட தள்ளி விடன்னு காத்திருந்த பாரிவேந்தருக்கும் கமலுக்கும் வசமா சிக்கினாரு நம்ம நாட்டாம. அவருக்கு ஒரு நாற்பது தொகுதியை கொடுப்போம் அப்படின்னு இவங்க கொடுக்க அவரும் வாங்கிட்டு பேட்டிலாம் கொடுத்துட்டு கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சதுல முப்பத்தேழு பேர் தான் கிடைச்சாங்க, மீதி மூணு பேர் கிடைக்கல. அந்த மூணு சீட்டையும் திருப்பியும் கூட்டணி தலைவர்கள்ட்டையே கொடுத்துட்டு நாங்கள் முப்பத்தேழு தொகுதியில் போட்டியிடுவோம் அப்படின்னு போட்டியிட்டார். தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரப்பூர்வ பக்கத்தில் இவங்களை பற்றி வந்த செய்தி இவங்க போட்டியிட்டதே நாலு தான். அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே வழக்கம் போலயே காணாமல் போயிட்டாரு அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி தலைவர். இப்போ தேர்தலுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தை போட்டு நான் முதலமைச்சர் ஆகணும்னு எங்களுடைய என்னுடைய மாமியார் விருப்பப்படுறாங்க, அதனால் நான் முதலமைச்சர் ஆகியே ஆகணும் அப்படின்னு பேசினார். ஏற்கனவே இருந்த அதிமுக பாஜக கூட்டணி உடஞ்சி போக இந்த பக்கம் நான் வலுவாக இருக்கிறேன் அப்படின்னு annamalai சீனை போட, அந்த பக்கம் நாங்கள் நாங்கள் வலுவாக இருக்கோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இன்னொரு சீனை போட, இவங்க ரெண்டு பேரும் கூட்டணிக்கு ஆள் இல்லாமல் அல்லாடிக்கிட்டு இருந்தாங்க. இதில் தான் இந்த காணாமல் போனவர்களை தேடி பிடிக்கிற வேலையை பார்த்ததில் இந்த ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்கிற sarathkumar ஐ யார் தூக்குறது அப்படின்னு போட்டி போட்டு உங்களுக்கு தூத்துக்குடியை தர்றேன் அப்படின்னு எடப்பாடி சொல்ல, உங்களுக்கு தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் எது வேணுமோ எல்லாத்தையும் தர்றேன் அப்படின்னு நம்ம annamalai சொல்ல, அங்கேயும் இங்கேயும் வேலை பேசி கடைசி அண்ணாமலையோடைய கரம் கோத்திருக்கிறாரு நம்ம அண்ணாச்சி. இப்போ இப்படி இந்த காணாமல் போன இந்த மூணு கட்சியிலேயே முக்கியமான ஒரு கட்சி இருக்கு, அது நம்ம அந்நியார் நடத்துகிற தேமுதிக. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டுடைய மாற்று சக்தி, திமுக அதிமுகவை வீழ்த்த போகக்கூடிய சக்தி அப்படின்னெல்லாம் பார்க்கப்பட்ட பத்து சதவீத வாக்கு வங்கி வரைக்கும் வந்த அந்த கட்சி, இப்போ அந்த கட்சியுடைய நிறுவனர் விஜயகாந்த் அவர்களுடைய உடல்நிலை சரியில்லாமல் போன பிறகு அந்நியாரும் அவங்க தம்பியும் சேர்ந்து கட்சியுடைய நிலைமையும் சரியில்லாமல் ஆக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறப்ப ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு வலுவான கட்சியாக தான் அந்த கட்சி இருந்துச்சு. பாஜக கூட பேரம் பேசி அந்த கூட்டணியிலேயே அதிக இடங்களில் போட்டியிடுற கட்சியாகவும் தேமுதிக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணியோட முதலமைச்சர் வேட்பாளரே தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தான். ஆனால் அதுக்கு பிறகு தான் இவங்களுக்கு சறுக்கலே. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாஜக அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டு எல்லா தொகுதியிலையும் தோல்வி அடைஞ்சு எல்லா தொகுதியிலையும் மூணாவது இடத்துக்கு போய் என்ன பண்ணனே தெரியாமல் திக்கு திணறி நின்னாங்க. தகுதிக்கு மீறின சீட்டை எப்பவுமே கேட்குறாங்க, இவங்களை கூட வச்சிருக்கிறது நமக்கு ஆபத்து அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலப்ப எடப்பாடி பழனிசாமி கழட்டி விட்டுட்டாரு. எங்கே போகனே தெரியாமல் இருந்தவங்கள கூட சேர்த்துக்கிட்டாரு டிடிவி தினகரன். ஆளுக்கு பாதியா சீட்டை பிரித்து போட்டி போட ஒரு காலத்தில் மாற்று சக்தியாக பார்க்கப்பட்ட கட்சி மொத்தமாக சரிஞ்சு ஜீரோ புள்ளி நாலு மூணு சதவீதமாக வாக்கு வங்கியும் சரிஞ்சு காணாமல் போயிருந்துச்சு. இப்படியெல்லாம் இருந்த நேரத்தில் தான் அந்த கட்சியுடைய தலைவருடைய மரணம் இவங்களுக்கு இன்னும் ஒரு பின்னடைவை ஏற்படுத்துச்சு. ஆனாலும் அனுதாபத்தை வச்சு அரசியல் பண்ணலாம் அப்படின்னு அந்நியார் நினைக்க, அதில் அதிமுக பாஜக ரெண்டு பக்கமும் பேரம் பேசலாம் அப்படின்னு கணக்கு போட அவங்களுக்கு கேட்டதோ பதினாலு நாடாளுமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபாவும். நான் ஜீரோ புள்ளி நாலு மூணு சதவீத ஓட்டு வச்சுட்டு முப்பது சதவீத சீட்டு கேட்குறீங்களே அப்படின்னு ரெண்டு பேருமே திகச்சு நிற்க அங்கேயும் இங்கேயுமா பேச்சுவார்த்தை நடத்தி கிட்டு இருக்காங்க. இந்த இடப்பட்ட காலத்தில் தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள்.